அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் சிறப்பான ஒரு மூணு துவாக்களை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இந்த மூணு துவாக்களை மட்டும் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு முறை, குறைஞ்ச அளவு மூணு முறை மூணு முறை ஓதி வந்தாலே நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில். உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள், என்ன சோதனைகள் இருந்தாலும், என்ன முசீபத்துகள் இருந்தாலும் அது எல்லாமே விலகி போகும். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். அது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள நீங்க அந்த பலனை எதிர்பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனின் அருள், அவனின் நெருக்கம் நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கமும் நமக்கு கிடைக்கும். இந்த மூணு துவாக்களை எந்த ரெண்டு நாட்கள்ல ஓதணும்னா, வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி வெள்ளி மஹ்ரிப் வரை நீங்க ஓதணும். வியாழக்கிழமை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். வியாழக்கிழமை எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் சொல்லிட்டு, நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். மேலும் மறுநாள் ஜும்மா. ஜும்மா என்ற அடிப்படையில் வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே அந்த நாள் வந்து ஆரம்பமாகுது. அதனால ஜும்மாவுக்கு நம்ம என்னெல்லாம் துவா செய்வோமோ அது எல்லாமே வியாழக்கிழமை மஹ்ரிப்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். அதனால நான் சொல்ல போற இந்த மூணு துவாக்களும் நீங்க வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுது ஆரம்பிக்கணும். மஹ்ரிப் தொழுது ஆரம்பிச்சு மறுநாள் ஜும்மா, ஜும்மா மஹ்ரிப் வர இதை நீங்க ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். ஓதணும்னா தொடர்ச்சியா ஓதிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. நீங்க நார்மலா வேலை செய்யற எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு ரொம்ப சிரமம் இல்லாம நான் ஓதுற மாதிரி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமே இருக்காது. இந்த துவாக்களை நீங்க ஓதும் போது ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுற மாதிரி இருக்கணும். ரொம்ப உங்களுக்கு டைமும் எடுக்காது. அதிகபட்சமா போனா ஒரு பத்து நிமிஷமே அதிகம் இந்த மூணு துவாக்களை நீங்க ஓதி முடிக்கிறதுக்கு. ஆனா நீங்க கரெக்டா மூணு துவாக்களையும் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நீங்க எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு பலனை அடையலாம். நீங்க கேட்கிற துவாக்கள் எல்லாத்துக்கும் விரைவாக பதில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, துவாக்கள் கேட்கும் போது சில ஒழுக்கங்கள் இருக்கு. அந்த ஒழுக்கங்களை சரியா கடைபிடிச்சு நீங்க துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க கேட்டது கிடைக்கும். நீங்க எப்போ வேணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்களோ, இந்த நாள்ல இது நடந்தா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ, அந்த நாள்ல அல்லாஹ் நிச்சயமா உங்க ஹாஜத்தை நிறைவேற்றி தருவான். அந்த துவாவோட ஒழுக்கங்கள்ல சில முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம ஆரம்பிக்கணும். என்ன துவா செஞ்சாலும் சரி அல்லாஹுவை புகழணும். அல்லாஹுவை புகழுதுனா ரொம்ப பெரிய துவாலாம் இல்லை. நீங்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான நாலு வார்த்தைகள். ஆனால் இந்த நாலு வார்த்தைகளும் அல்லாஹ்வை புகழக்கூடிய மிக சிறந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கொண்டு கூட நீங்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக தௌபா செய்யணும். தௌபானா நீங்க ஏதாவது தப்பு தவறு ஏதாவது செஞ்சு இருந்தா அதற்கு வேண்டி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் என்ன மன்னிச்சிடு சொல்லிட்டு நீங்க நார்மலா தமிழ்லயே கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு துவாக்கள் இருக்கு, அதை ஓதியும் நீங்க கேட்கலாம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லணும். எப்பவுமே சலவாத் சொல்லி நம்ம துவா செய்யும் போது நம் துவாக்கள் விரைவில் கபூலாகும். அதனால இந்த விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த மூணு விஷயம் மிக முக்கியமா மூணு விஷயம்: அல்லாஹ்வை புகழணும், தௌபா செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லணும். இதை சொல்லிட்டு நீங்க நார்மலா நீங்க துவா கேட்டு பாருங்க. நார்மலா நீங்க தமிழ்ல கேட்பீங்கள, அந்த மாதிரி தமிழ்ல துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் துவாக்கள் விரைவில் கபூலாகும். அப்படி இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் மஹ்ரிப் தொழுதுட்டு மூணு துவா நான் ஓத சொன்னல, அதுல முதல்ல ஓதக்கூடிய துவா என்னன்னா சலவாத். ஏன்னா மறுநாள் ஜும்மா, ஜும்மானாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வர வேண்டியது சலவாத் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லணும். நார்மலா நம்ம துவா கேட்கும் போதும் சலவாத் சொல்லணும். குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு கொஞ்சம் அதிகமா சலவாத் சொல்ற மாதிரி பார்த்துக்கணும். நாம ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகிறான். நம்முடைய பத்து தவறுகளை அழிக்கின்றான். நமக்காக பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இது எல்லாமே நாம ஒரே ஒரு முறை சலவாத் சொல்றதால நம்மளுக்கு சிறப்பு கிடைக்கிறது. இப்போ வியாழக்கிழமை மஹரிப், மறுநாள் ஜும்மானா இன்னி மஹரிப்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது அந்த ஜும்மாவோட நேரம். அதனால முதல்ல நீங்க ஆரம்பிக்க வேண்டிய துவா சலவாத். சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சலவாத்துக்கள் இருக்கு. இருந்தாலும் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கள் மீது நாங்கள் என்ன சலவாத் சொல்வது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம தொழுகையில அத்தியாத்துல ஓதுவோம்ல தரூத் இப்ராஹிம் சொல்லுவாங்க, அந்த சலவாத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால அந்த சலவாத் ஓதுவது சிறப்பு. அந்த சலவாத்தை சொல்ல போனா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோல நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் இதுல சொல்லியிருக்க மூணு துவாக்களையும் மூணு மூணு முறை ஓதி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஓதுங்க. ஏன்னா இந்த வீடியோ மூலமாவே உங்களுக்கு உடனே பலன் அடையணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் மூணு மூணு முறை ஓதுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஓதிக்கிங்க. இப்ப நான் ஓதி காமிக்கிறேன், நீங்களும் என் கூட சேர்ந்து ஓதுங்க. சலவாத் ஓத இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். நம்ம கேட்க வேண்டிய முதல் துவா ஸலவாத். இது ஓதிய பிறகு அடுத்து கேட்க வேண்டிய ரெண்டாவது துவா என்னன்னா தௌபாவிற்கான துவா. இது ரொம்ப முக்கியம். இந்த துவா ஒன்று நீங்க சொன்னாலே போதும், மற்றபடி வேற எதுவுமே நீங்க கேட்க தேவையில்லை. ஏன்னா நம்முடைய முசீபத்துகள், நம்மளுக்கு ஏதாவது முசீபத்துகள், கவலைகள், பிரச்சனைகள் சொல்லி எது நம்மளை பிரிச்சிருந்தாலும் சரி, நாம செஞ்ச தவறுகள், பாவங்கள் ஏதாவது ஒண்ணுக்காக கூட இருக்கலாம். நாம வெறும் தௌபாவிற்கான துவாவை மட்டும் நம்ம சொல்லி கேட்டுக்கிட்டே போனா கூட போதும், நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் நம்ம கேட்காமலேயே. அதனால ரெண்டாவது நம்ம கேட்கக்கூடிய துவா தௌபாவிற்கான துவா. ரொம்ப பெரிய துவால நான் சொல்லல, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த சின்ன ஒரு வார்த்தையை தான் சொல்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும். நீங்க மனசார மனம் உணர்ந்து அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யணும். இந்த வார்த்தையை கூறி அல்லாஹ் என்னை மன்னித்து விடு சொல்லிட்டு நீங்க மனசார இந்த ஒரு வார்த்தையை சொன்னா போதும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பை விரும்பக்கூடியவன், மன்னிப்பை ஏற்கக்கூடியவன். அதனால ரெண்டாவது துவாவா இந்த துவாவை ஓதிக்கிங்க. அடுத்ததாக மூணாவது துவா என்னன்னா மிக சிறந்த ஒரு துவா, இம்மைக்காகவும் மறுமைக்கு வேண்டியும் கேட்கக்கூடிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா இது. நாம பொதுவா துவா செய்யும் போது வெறும் இம்மைக்காக மட்டும் இல்லாம மறுமைக்காகவும் சேர்த்து துவா செய்யணும். அதுல இந்த ஒரு துவாவில எல்லாமே அடங்கி இருக்கு. இந்த உலகத்திலும் மறுமையிலும் நம்மை சிறப்பாக ரொம்ப சிறந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய துவா இது. அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக.
இதில் இந்த உலகத்தின் நற்பாக்கியங்களை நாம கேட்கிறோம். இந்த உலகத்தின் நல்ல ஒரு பாக்கியம்னா நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அனைத்து நல்லதும் இதில் அடங்கும். இந்த தேவை தான் நமக்கு சொல்லிட்டு நம்ம சொல்ல தேவையில்லை, அல்லாஹுக்கு தெரியும் நமக்கு எது சரி எது தவறு சொல்லிட்டு, எது நமக்கு கொடுத்தா நாம ரொம்ப சந்தோஷப்படுவோம் சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். அதனால அந்த எல்லா நல்லதையும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். நம்முடைய ஒவ்வொரு ஹாஜத்துக்களையும் ஒவ்வொன்னா நிறைவேற்றி தருவான். அதே போல மறுமைக்காகவும் நம்ம கேட்கிறோம். மறுமையில் சிறந்தது ஸ்வர்க்கம். அந்த சொர்க்கம் வேண்டி நம்ம கேட்கிறோம். அடுத்ததாக நரக வேதனையிலிருந்து நம்ம பாதுகாப்பு கேட்கிறோம். வெறும் இந்த உலக இன்பங்களுக்காக மட்டும் நாம துவா கேட்டு மறுமையில கஷ்டப்படாம இந்த ரெண்டுத்திலையும் சுகமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா, நம்மையும் ஓத சொல்லி வலியுறுத்தி உள்ளார்கள். அதை இந்த மாதிரி நாட்களை நம்ம கேட்கும் போது நம்ம துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு ரெண்டு நாட்கள் இந்த ரெண்டுமே வியாழன் மற்றும் வெள்ளி. மஹ்ரிப் தொழுது நீங்க ஆரம்பிக்கணும். அதாவது நம்ம நார்மலா தொழுது துவா கேட்டாலே நம்ம துவாக்கள் விரைவில் கபுல் ஆகும். அதுலயும் சிறப்பான நாட்கள்ல நம்ம துவா செய்யும் போது இன்னும் சீக்கிரமா நம்ம துவாக்கள் கபுல் ஆகும். வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு இந்த மூணு துவாக்களையும் மூணு மூணு முறை ஓதிக்கிங்க. முதல்ல சலவாத் ஒரு மூணு முறை, அடுத்ததாக அஸ்தக்ஃபிருல்லா அது ஒரு மூணு முறை, இப்ப நான் சொன்ன இந்த ரப்பனா துவா இது ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. அதே மாதிரி இஷா தொழுதுட்டு ஓதிக்கிங்க. இதே போல மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வர ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் மூணு முறை ஓதிக்கிங்க. நான் சொன்னது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ஒரு முறை தான், மூணு முறை சொல்லிட்டு ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. ஆனா இதை ஓதுனாலே உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சலவாத் சலவாத் ஒரு முறை சொன்னாலே அவ்வளவு பாக்கியம் சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி வெள்ளி மஹ்ரிப் வரை நம்ம ஓதுறோம் ஒவ்வொரு வேளை தொழுகை. அப்போ ஆறு வேளை தொழுகை உங்களுக்கு வருது கணக்கு. ஆறு வேளை தொழுகைனா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நம்ம சலவாத் இதுல மூணு முறை ஓதுறோம்ல, அப்போ பதினெட்டு முறை ஓதுற மாதிரி வரும். பதினெட்டு முறை ஓதுனா நினைச்சு பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மீது எத்தனை முறை அருள் புரிகிறான்? நூத்தி எண்பது முறை அருள் புரிகிறான். இந்த ரெண்டு நாட்களை வெறும் மூணு முறை ஓதுனா நம்முடைய நூத்தி எண்பது தவறுகள் அழிக்கப்படும், நமக்கான அந்தஸ்துகள் நூத்தி எண்பது அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இது ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ்வின் அருள் நமக்கு ஒரு முறை கிடைச்சாலே போதும், நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். ஆனா நூத்தி எண்பது முறை குறைந்தபட்சம் ஓதுறதால நமக்கு இவ்வளவு தடவை அல்லாஹ் கிட்ட இருந்து அருள் கிடைக்குதுன்னா இதுவே போதும் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு. முதல் துவாவே நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் முசீபத்துகளையும் நீக்கிவிடும். அடுத்ததாக நாம தௌபா கேட்கிறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு. ரொம்ப சின்ன வார்த்தை நீங்க நினைக்காதீங்க, ஆனா இதனோட பலன் ரொம்ப பெருசு. அதுக்காகவும் அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஃபைனலா கேட்கறது ரப்பனா துவா.
ரெண்டு தேவைக்காகவும், இம்மை மற்றும் மறுமை ரெண்டு தேவைக்காகவும் நம்ம கேட்குறோம். இதுல நம்முடைய எல்லா தேவைகளும் அடங்கிவிடும். இந்த கஷ்டம், இந்த ஹாஜத்து நிறைவேறணும், இப்படி வேலை கிடைக்கணும், இந்த கடன் தீரணும் சொல்லி நீங்க சொல்லவே தேவையில்லை. அல்லாஹ் அறிவான் உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் என்ன சொல்லிட்டு அது எல்லாத்தையும் நீக்கிடுவான். அதனால மறக்காம இந்த மூணு துவாக்களையும் ஓதிடுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை மகரிப் தொடங்கி நாளைக்கு வெள்ளிக்கிழமை மகரிப் வர கொஞ்சம் சிரமம் பார்க்காம மறக்காம ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலனை நீங்க எதிர்பார்க்கலாம் இந்த ரெண்டு நாட்கள்ல. இந்த ஜும்மாக்கு ரொம்ப கண்ணீரோட கஷ்டத்தோட துவா செஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஏற்படுத்துவான். அதனால மறக்காம ஓதுங்க, அதிகமாக துவா செஞ்சுக்கிங்க. உங்க கஷ்டங்கள் தீரணும், உங்கள் ஹாஜத்துக்கள் அனைத்தும் நிறைவேறணும், உங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருந்தால் அது எல்லாமே நீக்கி அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபா தரணும் சொல்லிட்டு உங்களுக்காகவும் நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.